ஈரோடு கிழக்கு தொகுதியில் வருகின்ற அஞ்சாம் தேதி வந்து இடைத்தேர்தல் நடக்கு. இந்த இடைத்தேர்தலில் வந்து இரண்டு கட்சிகள் போட்டியிடுகின்றன. ஒன்று வந்து ஆளு கட்சிக்கான திமுக, மற்றொன்று வந்து நாம் தமிழர் கட்சி, மற்றும் சுயேட்சைகள் போட்டியிடுறாங்க. இந்த இரண்டு கட்சிகளும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில் நேற்று வந்து ஒரு பிரச்சார கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து ஒன்று பேசுனது வந்து ஒரு விவாதமாக இருக்குது. என்னென்னா, தியாகி இம்மானுவேல் சேகரன் அவருடைய கொலையை பற்றி அந்த மேடையில் பேசுகிறாரு. எப்படி பேசுகிறாருன்னா, அந்த சமாதான கூட்டத்துக்கு வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனும் முத்துராமலிங்க தேவரும் கலந்துக்கிட்டது மாதிரியும், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் எங்கள் தாத்தா இம்மானுவேல் சேகரன் கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து இம்மானுவேல் சேகரன் வந்து இரண்டு ட்ரிப்பு எழுந்துச்சு கேள்வி கேட்டார். இது ஒரு சின்ன பையன் என்னை வந்து கேள்வி கேட்கான்னு முத்துராமலிங்க தேவர் கோவப்பட்டதாலையும், அதனால் அவருக்கே தெரியாமல் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் அவரை வந்து கொலை பண்ணிட்டாங்க மாதிரி ஒரு பேச்சை வந்து நேற்று பேசிட்டு போயிட்டார். இது வந்து எதுக்குன்னா, அந்த சீமான் எப்படின்னா ஒரு பச்சோந்தி மாதிரி இடத்துக்கு இடம் வேறு மாதிரி பேசுவார். இந்த சீமானே இதுதான், ஒரு நிலையான நிலைப்பாடு கிடையாது. ஒரு நேரம் வந்து பெரியாரை வந்து போற்றிட்டு இருந்தார், இன்னைக்கு பெரியாரை தூற்றிட்டு இருக்காரு. அதே மாதிரி தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிடுவார். அந்த ஒரு சர்ச்சைக்குள்ளே பேசியெல்லாம் பேசுறது தான் இந்த சீமானுடைய வேலை. அந்த முதுகுளத்தூர் பகுதியில் என்ன நடந்துச்சு அன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பயங்கர கலவரம் வருது, ஜாதி கலவரம். இதில் வந்து இரண்டு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் படுகொலை செய்யப்படுறார்கள். மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்களும். அப்போ வந்து பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர் முத்துராமலிங்க தேவர், தேவேந்திர குல சமுதாயத்தின் ஒரு தலைவராக தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர் வந்து இராணுவத்தில் பணியாற்றியவர், ஒரு துடிப்பான இளைஞர். அந்த படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு சமாதான கூட்டம் நடைபெறுகிறது. அந்த சமாதான கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முத்துராமலிங்க தேவர் அழைக்காங்க, தியாகி இம்மானுவேல் சேகரனையும் அழைக்காங்க. அந்த கூட்டத்தில் தியாகி இம்மானுவேல் சேகரன் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு சில இதில் கேட்காரு, ஏற்று பேசுகிறாரு. அது அந்த கலவரத்தில் சில இதுகளை கேட்டது. அந்த ஆத்திரத்தில் அவர் வந்து இன்னைக்கு கூட்டம் என்னைக்கு நடக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி நடக்கு. பதினொன்றாம் தேதி தியாகி இம்மானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்படுகிறார். இந்த வழக்கில் வந்து முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் விடுவிக்கப்படுகிறார். இது ஒரு இது. இப்போதைக்கு வந்து தென் தமிழகம் வந்து ஒரு அமைதியாக இருக்குது. ஏற்கனவே இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் இடையில் எப்பொழுது கலவரம் வரும், எப்போது நிற்கும் தெரியாது. அப்படி ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் சீமான் எதற்கு இப்படி போய் பேசணும்?
அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் கொஞ்சம் வாழ்கிறாங்கன்னா கணிசமாக வாழ்கிறாங்க, பெரும்பான்மையே கிடையாது. ஆனால் அதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து மறவர் சமுதாய மக்கள் வாழ்கிறார்கள். அந்த மறவர் சமுதாய மக்கள் வாக்கு வாங்க வாங்குவதற்கு சீமான் தேவையில்லாமல் ஒரு வார்த்தை பேசுகிறார். இது யார் அங்கே பேச சொன்னா? இது தேவையா? இந்த சீமான் வந்து இதே வேலை தான். இது என் ஒவ்வொரு இடத்துக்கும் அப்படி பச்சோந்தி மாதிரி மாறுது. இந்த பச்சோந்திகள் எப்படி மாறும்? அதே மாதிரி இந்த பக்கம் போனால் அங்கிட்ட ஒரு பேச்சு, அங்கிட்ட ஒரு போனால் அங்கிட்ட ஒரு பேச்சு பேசக்கூடிய இந்த சீமான். இந்த சீமான் தம் தம் தமிழர்களுக்காக போராடணும், தமிழினம் தமிழினம் த இதுக்காக போராடணும்னு சொல்லியே ஒரு பெரிய ஒரு புரட்டு வேலை செஞ்சிட்ருக்காரு. இன்னைக்கு பிரபாகரன் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்காரு, பிரபாகரன் சந்திச்சாங்காரு. நான் நீர் சந்திச்சாங்க இந்த ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் நம்ம வந்து பேசலை. இந்த ஈழத்தமிழர்களுக்காக பிரபாகரன் அவர்களுக்காக டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் செய்தோடைய நீ இந்த சீமான் செஞ்சிருப்பாப்ல. டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு நேரம் பிரபாகரன் அவர்களோடு அதிக தொடர்பில் இருந்தவர். அன்னைக்கு அந்த போராளிகளுக்கு பல சிகிச்சைகள் அளித்தவர். அன்னைக்கு அதனால் அவர் வந்து பல இன்னல்களுக்கெல்லாம் ஆனார். அதெல்லாம் அந்த சீமானுக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி ஈழத்தமிழர்களை ஏமாற்றி இன்னைக்கு திரள் நிதி என்ற பெயரில் பிச்சை எடுத்துட்டு இருக்க அந்த சீமா இலங்கை தமிழர்களுக்காக புதிய தமிழர் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் எத்தனை போராட்டங்கள் நடத்தினார்கள் என்று உனக்கு தெரியுமா? சென்னையில் எத்தனை பேரணி, எத்தனை போராட்டங்கள், டெல்லியில் இலங்கை தமிழர்கள் ஆதரவாக போராடிய போது இலங்கை தூதரகம் அடித்து நொறுக்கப்பட்டது. இன்று வரை அந்த வழக்கு டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இந்த வரலாறு உனக்கு தெரியுமா? இன்று நீ ஏதோ இந்த இலங்கை தமிழர்களுக்காக அதை செய்தேன் இதை செய்தேன் என்று மேடையில் வாய்க்கிலேயே பேசிவிட்டு திரள்நிதி என்ற பெயரில் அங்கே அவர்களிடம் வசூல் வேட்டை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தேவையில்லாமல் இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் ஒரு பகை ஏற்படுத்த இன்னைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் செஞ்சதோட நீ வந்து சீமா ஒன்றும் ஈழத்தமிழர்களுக்கு செய்யல. இந்த பிரபாகரன் தமிழின தலைவர் பிரபா பிரபாகரனுக்கு பேசலை. சீமான் ஒரு இரண்டு சமுதாயத்தையும் பிரித்தாலும் சொல்லிட்டு இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காரு. எதற்கு நேற்று அந்த இது பேசணும்? சீமான் நீ வந்து பெரியாரை வந்து எப்படியும் பேசிக்க, மற்றவங்களை இது பண்ணுற மாதிரி தியாகி இம்மானுவேல் சேகரன் ஐயா அவர்களை வந்து நீ வந்து நேற்று வந்து திரும்ப திரும்ப சின்ன பையன் சின்ன பையன்னு அதில் பேசுகிற. இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் வந்து உன்னை முன்னாடி பேசினாரா? அதை போய் சொன்னாரா? சின்ன பையன் சின்ன பையன் சொன்னாரா? என்னமோ நீ சாட்சியாக இருந்த மாதிரி நீ பேசுகிற, நீ ஒன்றா நினைக்கிறது மாதிரி பேசுகிற. நீ மற்றவர்களிடம் நீ எப்படியும் உன்னுடைய விளையாட்டுகளை காமி, உன்னுடைய பொய் பித்தலாட்டத்தெல்லாம் அவங்ககிட்ட வச்சுக்கா, எங்கிட்ட வந்து தேவையில்லாமல் வச்சுக்கிடாத. நீ வாக்கு வாங்கிறதுக்காக நீ இன்னும் பேசு, அதுக்காக இரண்டு சமுதாயத்துக்கும் இடையே பகைமை ஏற்படுத்தாத. ஏன் உனக்கு வாக்கு வாங்கி நீ வாங்குறதுக்கு வேற எதுவும் பயன் இது பண்ணிக்கா? அதுக்காக ஒரு ரெண்டு சமுதாயத்தையும் மோதல் தான் விரும்புகிறியா நீ? இந்த மோதலை வச்சுக்கிட்டு நீ வாக்கு வாங்கணும்னு நினைக்கிறியா?
சீமான், உனக்கு இது கடைசி எச்சரிக்கை. மற்றவங்க மாதிரி நாங்கள் வந்து பேச மாட்டோம், செயலில் காமிப்போம், புரிஞ்சுக்க. நீ வந்து இப்போ அந்த தியாகி இம்மானுவேல் ஐயா அவர்கள் நினைவிடத்துல வந்து அஞ்சு செலுத்திட்டு இருக்க. இது போன்று நீ அதிகமாக பேசுனா நீ அடுத்த முறையெல்லாம் பரமக்குடி பக்கம் வர முடியாது. நீ தாத்தா தாத்தான்னு சொல்கிற, சொல்லிக்கிட்டே சின்ன பையன் சின்ன பையன்னு பேசுகிற. இதெல்லாம் வந்து ரொம்ப மோசம். வன்மையாக கண்டிக்கிறோம் சீமான். உன்னுடைய பொய் பித்தலாட்டங்களை மற்றவர்களிடம் வைத்துக்கொள், எங்களிடமும் உன்னுடைய விளையாட்டை காமிக்காத. நீ யார்கிட்டையும் போய் வசூல் பண்ணு, என்ன பண்ணிக்கா. ஒன்றை மாதிரி நாங்கள் வந்து வசூல் பண்ணி இந்த பிச்சை எடுத்து நாங்கள் இந்த கட்சியெல்லாம் நாங்கள் நடத்தலை. எனக்கு சமுதாயத்துக்காக நாங்கள் இந்த எங்களுடைய உடல் உழைப்புகளை கொடுத்து தான் இன்றைக்கி எங்களுடைய பொருளாதார இழப்புகளை கொடுத்து அன்றைக்கி இன்றைக்கி இந்த புதிய தமிழ் கட்சி இன்றைக்கி வளர்ந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சமுதாயத்துக்கான கட்சி. தயவு செய்து உன்னுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள், இல்லை என்றால் நாங்கள் உன்னுடைய நடவடிக்கை மாற்றுவோம். இது உனக்கு எச்சரிக்கை.